வணக்கம். உலகெங்கும் பரவியிருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். பாபா தனது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி மத சம்பந்தமான நூல்களை பாராயணத்துக்காகவும் இதர விஷயங்களுக்காகவும் பக்தர்களுக்கு அளித்து எங்கனம் அனுகூலம் செய்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு மனிதன் கடலில் மூழ்கும் போது எல்லா தீர்த்தங்களிலும் புனித ஆறுகளிலும் நீராடிய புண்ணியம் அவனை வந்து சேர்கிறது. ஒரு மனிதன் satguru வின் பாதங்களில் அடைக்கலம் புகும்போது மூவரையும், அதாவது பிரம்மா, விஷ்ணு, மகாதேவர், பரபிரம்மத்தையும் வணங்கும் பேறு அவனுக்கு உண்டாகிறது. கற்பகத்தருவும் ஞான சாகரமும் நமக்கு ஆன்ம உணர்வை அளிப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஓம் சாயி, தங்களது கதைகள் பால் எங்களுக்கு ஆர்வம் உண்டாக செய்யுங்கள். சாதக பறவை மேகங்களினுள் உறையும் நீரை பருகி இன்பமடையும். இதை கற்போரும் கேட்போரும் அதே மன நிறைவு பாங்கில் இவைகளை ஆர்வத்துடன் பருகட்டும். தங்களது கதைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவர்களுக்கும் அவர்களது குடும்பமும் சாத்விக உணர்வுகள் அனைத்தும் பெறட்டும். மனம் உருகி கண்களில் நீர் நிறைய அவர்கள் மூச்சு ஒரே சீராக அமைந்து அவர்கள் மனம் அமைதியடைந்து மயிர்கூச்செறிந்து அழுது தேம்பி உடல் குலுங்கட்டும். எங்கள் பகைமையும் வித்தியாசங்களும் பெரியவன ஆயினும் சிறியவன ஆயினும் மறைந்தொழியட்டும். இவையெல்லாம் நடந்தால் குருவின் கிருபை அவன் மீது மலர்ந்திருக்கிறது என்பது பொருள். இத்தகைய உணர்வுகள் உன்பால் எழும்போது குரு மிக மிக மகிழ்கிறார். ஆத்ம உணர்வு என்னும் லட்சியத்தில் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவார். பாபாவிடம் முழுமையான இதயபூர்வமான சரணாகதி எய்துதலே மாயையின் பிடிகளிலிருந்து விடுபடுவதற்கு மிக சிறந்த வழி. மாயைக்கு அப்பால் வேதங்களால் உன்னை எடுத்துச் சொல்ல முடியாது. satguru ஒருவரே அங்கனம் செய்ய முடியும். பரம்பொருளை எல்லா ஜீவராசிகளிடம் காண முடியும். இதுதான் இன்றைய பதிவில் நாம் பார்த்தது. அத்தியாயம் 27 ஸ்ரீ சாய் சத் சரிதத்தில் இந்த தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆக ஒரு கடவுளை நெருங்கக்கூடிய வழி என்ன என்பதை பாபாவின் இந்த ஸ்ரீ சத் சாயி என்ற நூலிலிருந்து நாம் தெரிந்து கொண்டோம். இது போன்ற அற்புதமான பாபாவை பற்றிய தகவல்களை, பாபாவின் கூற்றுகளை, அவர் நமக்கு சொன்ன முக்கியமான விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.